முக்கிய செய்தி, தமிழகத்திற்கு தண்ணீர் திறக்க உத்தரவிடப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி காவிரியிலிருந்து தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி வழங்க கேட்கலாம். ஜீவபாரதி, கூடுதல் விவரங்கள்.
டெல்லியில் நடந்த காவிரி நீர் மேலாண்மை ஆணையத்தினுடைய நாற்பதாவது கூட்டத்தில் ஒரு மிக முக்கியமான அறிவிப்பானது தற்போது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டமானது அந்த ஆணையத்தினுடைய தலைவர் எஸ் கே ஹல்தர் தலைமையில் வந்து நடைபெற்றிருக்கு. குறிப்பிட்டு வரக்கூடிய இந்த ஜூன் ஜூலை ஆகிய இரண்டு மாத காலகட்டங்கள்ல தமிழ்நாட்டுக்கு மட்டும் நாற்பது புள்ளி நான்கு மூன்று டிஎம்சி தண்ணீர் திறந்துவிடக் கோரி ஒரு மிக முக்கியமான உத்தரவை வந்து அந்த ஆணையம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஜூன் மாத காலகட்டத்தில் ஒன்பது புள்ளி ஒன்று ஒன்பது டிஎம்சி தண்ணீரும், ஜூலை மாத காலகட்டங்களில் முப்பத்தி ஒன்று புள்ளி இரண்டு நான்கு டிஎம்சி தண்ணீரும் வந்து திறந்துவிட ஒரு மிக முக்கியமான ஒரு உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி இந்த காவிரி நீரை வந்து தமிழகத்திற்கு திறந்த வேண்டும் திறந்துவிட வேண்டும் என்பதுதான் ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பாக இருந்திருக்கிறது. குறிப்பிட்டு இந்த காலகட்டங்களில் பல்வேறு சாகுபடிகளை வந்து விவசாயிகள் திட்டமிடக்கூடிய நிலையில் இந்த காலகட்டங்களில் இந்த தண்ணீர் திறப்பு என்பது ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.